Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. மேற்கு வங்கத்தில் கல்கத்தாவில் தமிழ்ச்சங்கம் துவங்கும் விழாவில் mgr நடந்து கொண்ட விதம் இருக்கு இல்லையா, அது உலகத் தலைவர்களுக்கு இணையான மாபெரும் சிந்தனையாளர்கள் Aristotle, Socrates, Plato, Voltaire, Rousseau, ஏன் இங்கர்சால், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணாவை கூட நம்ம சேர்த்துக்கலாம். அவர் சொன்ன வார்த்தை அப்படிப்பட்ட வார்த்தை. அதைத்தான் இந்த காணொலியில் நான் பேச இருக்கிறேன் தோழர்களே. ரொம்ப கவனிச்சுக்கோங்க. இது எதிர்கால சந்ததியினர் அரசியலில் ஈடுபடக்கூடிய தோழர்கள் அனைவருக்கும் இது முக்கியமான செய்தியாக இருக்கும். mgr ஏன் மறைந்து இத்தனை ஆண்டுகள் கழித்தும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதற்கு இது முக்கியமான காரணமாக நான் சொல்லுகிறேன் தோழர்கள். ரைட், mgr முதலமைச்சர் ஆயிட்டார். 1982ஆம் ஆண்டு இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் தமிழ் சங்கங்கள் துவங்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகுது. அதற்கு யார் வித்திட்டார் என்று சொன்னால் பேரறிஞர் அண்ணா அவர்கள் வித்திட்டார். உலகத்தில் ஒரு மொழிக்காக மாநாடு நடந்தது என்று சொன்னால் அது முதன் முதலில் மனிதகுலம் தோன்றியதிலிருந்து மலேசியாவில் தமிழர்கள் நடத்திய மாநாடு தான் அது. மொழிக்கென்று ஒரு மாநாடு. அப்படி மொழி உணர்ச்சியை ஊட்டிய தமிழர்களுக்கு மத்தியில் தாய் தமிழ்நாட்டில் உலகத்தமிழ் மாநாடு நடந்ததற்கு பிறகு கவிஞர்கள் கொண்டாடப்பட்டார்கள், புலவர்கள் போற்றப்பட்டார்கள், கட்டுரையாளர்கள் மதிக்கப்பட்டார்கள் என்று சொன்னால் அது திராவிட இயக்கத்தின் பொற்காலங்களில் ஒன்றுதான் பேரறிஞர் அண்ணா ஆட்சி. அன்று முதல் இன்று வரை அதோட விழிப்புணர்ச்சியாகத்தான் தமிழர்கள் எல்லோரு இடங்களிலும் வசிக்கக்கூடிய அத்தனை இடங்களிலுமே தமிழின் பெயரால் சங்கங்கள் வளர்த்து ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்குத்தான் mgr வந்து பார்க்க வராங்க. உலகத்தில் முதல் மொழி தமிழ் மொழி என்ற the classical language in the world அப்படின்னு நீங்கள் சொன்னோம் அப்படின்னா இப்போ ஒன்றும் கிடையாது. நம்ம மொழியை நம்ம உயர்த்தி பேசிக்கிட்டோம் அப்படிங்கிறது மாதிரி பேசுகிறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் அண்டார்டிகாவில் ஒரு தனி மனிதன் இருந்தால் கூட, அமெரிக்காவில் உச்சபட்ச பணக்காரர்கள் முதல் உச்சபட்ச அறிவார்ந்த மாந்தர்கள் வாழக்கூடிய மனிதர்கள் இருக்கக்கூடிய நேரம் வரை, ஆஸ்திரேலியா எடுத்துக்கோங்க, லண்டன் எடுத்துக்கோங்க, ஆப்பிரிக்காவை எடுத்துக்கோங்க, ஆசிய கண்டத்தில் எடுத்துக்கோங்க, நீங்கள் உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய ஃபோனை எடுத்து டைப் பண்ணுங்க, the world old classical லாங்குவேஜ்னு அடிங்க, தமிழ் என்று தான் வரும்.
ஏழே ஏழு மொழி தான் இருக்குது. அப்பேற்பட்ட மொழிக்கு சொந்தக்காரர்கள் தான் நாம் தமிழர்கள். பிறப்பு நம்ம கையில் இல்லை. பிறப்பு நம்ம யார், எந்த மனிதர்கள், எந்த ஜாதியில், எந்த மதத்தில், எந்த நாட்டில் பிறக்கணும்னு சொல்ல முடியாது இல்லையா? அது பிறப்பு நம்ம கையில் இல்லை. ஆனால் நாம் தமிழர்களாய் பிறந்திருக்கோம் பார்த்தீங்களா? அது மனித குலத்திற்கு கிடைத்த இந்த இனத்தில் நீங்கள் வாழக்கூடியதற்கு மாபெரும் பெருமை உடைய ஒரு மொழிக்கு சொந்தக்காரராக வாழுகிறீர்கள் என்பதை முதல்ல நீங்கள் நம்பணும். நாம் யார் அப்படிங்கிறது. அப்படிப்பட்ட தமிழர்களுடைய அரசியலை சிதைக்கிற வேலைகள் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய வேலையில் தான் நான் யூனிவர்ஸ் சேனலில் இதை பதிவு வந்துக்கிட்டு இருக்கிறேன். mgr முதலமைச்சர் ஆயிட்டார். அப்போ தான் தமிழ்ச்சங்கங்கள். ஏன் இது வரைக்கும் நான் சொல்ல, இதை பற்றி பேசுனா என்னால் ஒரு மணி நேரம் கூட பேச முடியும். ஆனால் தமிழ்நாட்டில் பெங்களூரில் தமிழர்கள் அதிகமாக, பாம்பேயில் தமிழர்கள் அதிகமாக, டெல்லியில் தமிழர்கள் அதிகமாக, குஜராத் எங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ்ச்சங்கம் வைப்பாங்க. அப்போ மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய கல்கத்தாவில் ஒரு தமிழ்ச்சங்கம் வைக்கிறதுக்கு அந்த திறந்து வைப்பதற்காக அதை mgr வந்து பார்க்க வராங்க. முதலமைச்சர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களே வந்து பார்க்க வராங்க. வாங்கன்னு கேட்டார். என்ன செய்ய போகிறீங்க? இந்த மாதிரி கல்கத்தாவில் தமிழ்ச்சங்கம் நாங்கள் கட்டடம் திறந்து வைக்க போகிறோம். அதுக்கு mgr சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை, சொந்தமாக ஒரு கட்டடம் இடம் வாங்குங்க, சொந்தமாக ஒரு கட்டடத்தை கட்டுங்கள், அதில் கல்கத்தா தமிழ்ச்சங்கம் என்று பெயர் வையுங்கள் அப்படின்னு சொல்லி 5 லட்சம் ரூபா கொடுக்குறாரு. 5 லட்சம் கொடுக்குறாரு. 5 லட்சம்ங்கிறது இன்றைக்கி 50 கோடிக்கு சமம். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கொடுங்க, நான் வந்து திறந்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்பொழுது அங்கே கம்யூனிஸ்ட நாடு, கம்யூனிஸ்ட ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலம். இப்போ தானே மம்தா பானர்ஜி வருகைக்கு பிறகு தானே போச்சு. இந்தியாவிலேயே அதிகமான ஆட்சி நடந்தது யாருன்னு கேட்டிங்கன்னா கல்கத்தாவில் கம்யூனிஸ்ட்டு ஜோதி பாசு தான் நீண்ட நாள் முதல்வராக இருந்தார். அதுதான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் புத்ததேவ் பட்டாச்சாரியாலாம் வந்தார். ரைட், அது வேண்டான்னு. இப்போ ஜோதி பாசு அவர்கள் தலைமையில் நடக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் ஆட்சியில் நடக்கக்கூடிய கட்டட திறப்பு விழாவுக்கு mgr போகிறார். உற்சாகமான வரவேற்பு. அப்போது தமிழ்நாட்டோட முதலமைச்சர் மேற்கு வங்காளத்துக்கு போகிறாரு அப்படின்னா 82 இன்னையிலேருந்து 40-50 வருஷம் நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. 90, 2000, 45, 47 வருஷத்துக்கு முன்னாடி கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ அங்கே போகிறாங்க. போன உடனே தட்டப்புட்டலான வரவேற்பு எல்லாமே நடந்து முடியுது. எல்லாம் முடிஞ்ச உடனே இரவு தங்கணும் இல்லையா, முதலமைச்சராங்காட்டி அதிகாரிகள் புடைசூழ போகக்கூடிய ஒரு சூழல். அங்கே போய் இறங்கிட்டாங்க. இறங்கின உடனே விமான நிலையத்தில் வரவேற்ற அதிகாரிகள் அவர் தங்குவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட இடம் என்று கேட்டால் டல்ஹவுசி சதுக்கத்தில் இருக்கக்கூடிய கவர்னர் மாளிகை.
இப்போ நம்ம இருக்குல்ல சென்னை கிண்டியில் இருக்கு இல்லையா, அது மாதிரி கவர்னர் மாளிகை. அதுக்கு இப்போ மக்கள் மாளிகைன்னு பேர் வச்சுருக்காங்க இல்லையா, அது மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த கவர்னர் மாளிகைக்குள்ளே உள்ள தங்குறதுக்கு வண்டி போகுது. இப்போது mgr சுற்றி பார்க்குறாரு. பார்த்து உடனே தங்குற இடத்துக்கு ரிசீவ் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க. mgr உள்ளே போயிட்டார். போய் பார்த்த உடனே அந்த முறையான அரசு வரவேற்பு இருக்கு இல்லையா, அதிகாரிகள் புடைசூழ வரவேற்பெல்லாம் ஏற்று முடிச்சுக்கிட்டு அவங்கள வழி அனுப்பி வச்சுக்கிட்டு அப்படியே சுற்றி பார்க்குறாரு. சுற்றி பார்த்துட்டு ஒரு முடிவு எடுக்கிறார். அதுதான் தலைவன் என்பவர், அதுதான் மக்கள் தலைவன் என்பவன், மக்களுக்கான தலைவன் என்பவன். சுற்றி பார்க்குறார். பார்த்துட்டு நமக்கு இந்த இடம் சரிப்பட்டு வராது, இந்த இடத்துல இருந்து அப்படியே தமிழ்ச்சங்கம் எங்கே பக்கத்தில் எங்கே இருக்கிறதோ அதுக்கு பக்கத்தில் ஒரு ரூம் பாருங்கன்றான், ஒரு ஹோட்டல் பாருங்கள் தங்குவோங்கிறாங்க. இப்போ அந்த இடத்துக்கு தங்குறதுக்கு உண்டான எல்லா வேலையும் சொல்லிட்டு அப்போ அதிகாரிகள் கேட்க ஏன் குறைவாக இருக்கா, என்ன ஏற்பாடு என்னன்னு முதலமைச்சர் வரைக்கும் போய் பேசிட்டு திருப்பி லைனுக்கு வராங்க. என்ன செய்கிறது, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கா, வேறு எதுவும் பிரச்சனை இருந்தால் நாங்கள் சரி செஞ்சு வைக்கிறோம். அப்போ mgr சொல்கிறாரு, இல்லை, இது கவர்னர் தங்கக்கூடிய இடம், கவர்னர் தங்குகின்ற மாளிகை என்பதினால் கூடுதல் ரெஸ்ட்ரிக்ஷன், பாதுகாப்பு கூடுதலாக இருக்கும். ஆனால் நான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர், அதையும் தாண்டி தமிழர்கள் என் மீது மிகவும் மதிப்பும் மரியாதையும் வைத்து என்னை பார்க்க வருவாங்க, பல கோரிக்கைகள் கொண்டு வருவாங்க. அவர்கள் என்னை எளிதாக சந்திக்க முடியாத இடத்தில் நான் இருந்தால் என் மக்கள் சிரமப்படுவார்கள். ஆகவே என் மக்கள் சந்திக்கக்கூடிய இடம் போல் இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் நான் தங்குவதுதான் நான் தமிழர்களுக்கும் செய்யக்கூடிய ஒரு கடமையாக இருக்கும் என்று கருதி விடைபெறுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதிகாரிகளுக்கு அதிர்ச்சி. ஏன் மக்களால் mgr கொண்டாடப்படுகிறார் என்பதை அப்போ தான் அவங்க உணர்றாங்க. எல்லாரும் மக்களை விட்டு வெளியே போய் ஒரு கவர்னர்கள்ட்ட நல்லா பழகி, அங்கே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள்ட்ட நல்லா பழகி, அதிகாரிகள் மட்டத்தில் தொடர்புகளை நன்றாக வளர்த்து கொண்டு எல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னும் மக்களை பற்றி நினைக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கிறாரே என்று பேசி இவங்க சிந்திக்கக்குள்ளே mgr வண்டி போயிடுச்சு. அதிகாரிகள் புடைசூழ ஒரு ஹோட்டலில் தங்கிட்டாங்க. இப்போ ப்ரைவேட் இடத்துக்குள்ள ஹோட்டலில் இருக்குன்னு சொன்ன உடனே எம்ஜிஆரை சந்திக்க மக்கள் அலை அலையாக வருகிறார்கள். அத்தனை பேர்கிட்டையும் சந்திக்கிறாரு, அத்தனை பேர்கிட்டையும் பூங்கொற்று பெற்றுக்கொள்கிறார், அத்தனை பேர்கிட்டையும் வாழ்த்து பெறுகிறார், வாழ்த்தவும் செய்கிறார். எல்லாம் நடக்க எல்லாமே எல்லோருக்கும் உணவுகள் அதுகள் பரிமாறப்பட்டு மகிழ்ச்சியாக நடந்து கல்கத்தாவில் தமிழ்ச்சங்கம் கட்டடம் திறக்கப்பட்டு விட்டது. நைட்டு தங்கியிருக்கிறார். காலையில் எந்திரிச்சு தமிழர்கள் அதிகமாக தங்கியிருக்கக்கூடிய இடங்கள் பகுதியாக அப்படியே போன என்ன பண்ணிட்டான்னா வாக்கிங் அப்படியே எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டார்.
வெளியாளுக்கு அவ்வளோவா தெரியாது இல்லையா? அப்போது தமிழ் மக்கள் அத்தனை பேரும் இது mgr போகிறார், mgr போகிறோன்னு கண்டுபிடிக்க அப்படியே பார்க்க வைக்க அவங்களோட கையாட்ட அப்படியே போய் அப்போ தான் ஒரு சுவையான ஒரு நிகழ்ச்சி சொல்லுவாங்க. அது எல்லா இடங்கள்லேயும் பதிவாக இருக்கும். நம் தோழர்கள்லாம் பார்த்துருப்பீங்க, வச்சுருப்பீங்க. முக்கியமாக ஒரு அரசியலில் ஆர்வமாக வரலாற்றில் ஆர்வமாக இருப்போம், இந்த செய்தி தெரியும். அப்போ mgr நடந்து போய்கிட்டே இருக்கும்போது ஒரு அம்மா பழம் விற்றுக்கிட்டு இருக்க பார்க்கும்போது கேட்கு, என்னம்மா நல்லா இருக்கீங்களா, பழம்லாம் என்ன விலை அப்படின்னு சொல்லி கேட்டு போகிறாரு. தமிழில் பேசுகிறாங்க இல்லையா, அதுவும் தமிழில் அப்போ தான் அவ பார்த்த உடனே ஐயோ எம்ஜிஆரில் வந்திருக்காருன்னு சொல்லி பழத்தை தூக்கிட்டு ஓடியாருன்னு நேராக அந்த கடைக்கே போய் பழம் வாங்குறாரு. பழம்லாம் எப்படி வியாபாரம் எப்படி போகுது, எப்படி மக்கள் உங்களெல்லாம் நல்லா வச்சுக்கிட்டுதாங்களா, நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா பாருங்கள். டிஸ்கஷன். ஒரு முதலமைச்சர் என்பவர் தமிழ்நாட்டுக்கான முதலமைச்சராக என்பது மட்டுமல்ல, தமிழர்களுக்கான முதலமைச்சராக இருந்தார். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் தான் மரணிக்கும் வரை அவர் முதலமைச்சராக இருந்து மக்கள் தலைவராகவும் போற்றப்பட்டாருங்கிறதாங்க. அப்படின்னோடனே அவர் என்ன சொல்கிறாங்க, நான் ஒரு பழம் எடுத்துக்கிடட்டுமான்னு, என்னையா இப்படி கேட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பழத்தை எடுத்து கொடுக்க, இவர் அப்படியே கொத்தா பணத்தை இல்லையா கையில் கொடுக்க, இங்கிட்டு பழம் இங்கிட்டு பணம். ஐயா உனக்கு போய் நான் பணத்தை கொடுத்து நான் பணம் கொடுக்கலாமா வேண்டாம்னு சொல்ல உடனே, நீங்கள் நல்லா இருக்கணுமா நல்லா இருங்க வைங்க. அப்படியே mgr நகண்டு போகிறார். மாணிக்கம் என்பவர் உடன் போகிறார். இதுதான் செய்திகளில் உள்ள வந்து முக்கியமான செய்தி. ஒரு பழக்கடையில் ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு அம்மாவிடம் அவர் நலம் கேட்பது என்பது அவர் சாதாரண ஒரு தனி மனிதனோட செய்தி அல்ல. ஒரு தமிழர்கள் அந்த இடத்தில் எப்படிப்பட்ட பொசிஷனில் இருக்கிறாங்க, என்ன கேட்டகரியில் இருக்கிறாங்க, அவங்க என்ன லைஃப் வாழ்கிறாங்க வெளி மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டு. அது சும்மா வந்தோம் போனோம் டாட்டா காட்டினோம் அப்படிங்கிறதெல்லாம் செய்தி கிடையாது. ஒரு தமிழ்ச்சங்கத்தை துவக்கதன் மூலமாக அதற்கு 5 லட்சம் ரூபாய் பணத்தையும் கொடுத்து அந்த அரசாங்கத்துக்கே போதனை பண்ணுவதைப் போல் நான் மக்களுக்காக மக்களிடம் மக்களுக்கான பணியிலே தான் இருக்க வேண்டும் என்பது சொல்லி தமிழர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதியில் அவர் குடியிருந்தது மட்டுமல்ல, அவர்களோ எளிதாக சந்திக்கக்கூடிய இடத்தில் இருந்து நடந்து தமிழர்களுடைய வாழ்நிலை அறிந்து தமிழ்நாட்டில் வந்து சொல்லிட்டு போகிற ஒரு தலைவர் இருக்கான்ல, இப்போ யோசிச்சு பாருங்க, vijay, இவர்கள்லாம் தமிழர்கள். எம்ஜிஆரை போல சினிமாவிலேருந்து வராங்க. டேய், சினிமாவிலேருந்து வாரவில்லை mgr கிடையாது. சிவாஜி கணேசன் அவர்களே mgr ஆக முடியல, நல்லா தெரிஞ்சுக்கணும். இது கூட இன்னொரு செய்தி தோணுது, நான் அடுத்த காணொலியில் பேசுகிறேன் தோழர்களே. மிக முக்கியமான செய்தி, ஏன் மக்கள் தலைவர் மாமனிதனாக போற்றப்படுகிறார் என்பதற்கு இதுவும் ஒரு செய்தி தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்களே.